உங்களுடைய ரசிகர் அவர் இல்லைன்றாரு, நான் ஃபேன்ஸ் இருக்குன்னு சொல்லி கேட்கிறேன். அதுக்காக நீங்க பொலிட்டிக்கல் நெக்ஸ்ட் பொலிட்டிக்கல் என்ட்ரி எப்ப இல்ல, எல்லா வேடமும் நடிச்சிட்டீங்க, பொலிட்டிக்கல்ல வந்தா அது.
இல்லை, எனக்கு அதுவும் நான் புதிய மன்னர்கள் நடிச்சிட்டேங்க. இன்ஃபேக்ட் புதிய மன்னர் நான் முதலமைச்சர் ஆவேன். I become a CM.
நன்றி நன்றி நன்றி.
Thank you. Yes கண்ணா, இருங்க பாப்பா, ஒரே நிமிஷம். அவர் மட்டும் பா, எஸ் பா.
ஆ
சார், இவ்வளோ கஷ்டப்பட்டு நடிக்கிறீங்க, ஆனா பெரிய பெரிய பிக் ஸ்க்ரீன்ல கண்டினியூவா பார்க்க முடியல உங்களை.
இப்படி கேளு, இதே நல்லா கேளு, இதே நல்லா கேளு.
கோவிட் ஆச்சுப்பா. தேங்க்யூப்பா.
அதான்
கோவிட் வந்ததுனால கொஞ்சம் இதாச்சுப்பா. தென்
நிறைய ஆப்ரேஷன் நிறைய கடந்திருக்கு. இருந்தாலும் கஷ்டப்பட்டு நடிக்கிறாங்க.
ஆமாம்,
பிக் ஸ்க்ரீன்ல கண்டினியூ நாங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்.
கண்டிப்பாப்பா. நீங்கள் பாருங்களேன், இப்போ இது வந்த உடனே அடுத்தது வீரதீர சூரன், அது வந்து மதுரை கதை, நீங்கள் பாருங்க.
கிடைக்கல, வாய்ப்பு கிடைக்கல.
ஆ, உங்கள் மதுரைக்காரர் தான் அவர் அதையும் இயக்குறாரு. ஸோ இன்னொரு மதுரைக்காரர் பண்ணது மகான் வந்து ஏதோ சொதப்பி ஓடிடியில் விட்டாங்க, அது நம்ம தப்பு இல்லை. பட் என்னன்னா, நான் வந்து ஒரு சின்ன தப்பு என்னோட சைட்ல நான் பார்க்கணுன்னா, ஒரு படத்துக்காக இறங்கி அந்த படம் முடிச்சு அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு 6 மாதம் டைம் எடுத்து ஒரு கதை கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் 6 மாதம் எடுத்து அப்புறம் அந்த கேரக்டர் ரெடி ஆகி அப்புறம் நடிப்பேன். இப்போ வந்து இல்லைப்பா, எல்லாமே பண்ணுவேன். அதுக்காக தான் மகான், பொன்னியின் செல்வன் அண்ட் இது கோப்ரா மூணுமே ஒரே டைமில் பண்ணேன். ஏன்னா அந்த லுக்கில் பண்ணிடலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம், எனக்கு டைம் ஆகுதுன்னு தெரிஞ்சு. இப்போ வந்து பாருங்கள், இந்த படம் முடிச்சு இப்போ வீரதீர சூரன். ஸோ நான் தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து டைம் லைக் நம்ம சீக்கிரமாக யூஸ் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. Thank you very much for the question.
நன்றி, thank you thank you ஊடக நண்பர்களே, நன்றி.
One sir, ஏதோ sir last question ஏதோ கேட்குறேன்.
Last question, last question.
Tamil cinema Oscar award Thangalaan பெறுன்ற வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you sir.
அப்புறம் மீரா மாதிரியான ஒரு காதல் சப்ஜெக்ட் தான் அடுத்து உங்கள்கிட்ட
என் பொண்டாட்டி ஒத்துக்க மாட்டாங்க, அதனால நான் இல்லை இல்லை இல்லை, அதுங்களுக்கு கதை எழுதணும்ல. இப்போ நான் யோசிக்க முடியாதுல்ல, நம்ம வந்து அவங்க எப்போ யோசிச்சு அந்த ஆனாலும் அது வந்து நல்லா இருக்கணும். ஐ மீன் ஒரு மாதிரி சேலஞ்சிங்காக இருக்கணும். சேலஞ்சிங் இல்லை, ஒரு அவுட் ஆஃப் the box கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் கண்டிப்பாக நான் பண்ணுவேன். அதில் வந்து எனக்கு இது
இந்த விக்ரமை விட இந்த விக்ரம் ரொம்ப யூஸ்ஃபுல் அது வந்து கரெக்டா இருக்கு.
நன்றி நன்றி
எந்த விக்ரமோட, மீரா விக்ரமோட இப்போ யூத்தால
மீரா விக்ரம் யூத்தா இப்ப இருக்கிற.
சார், அவருக்கு ஏதோ மீரா.
அதான் சொன்னேன்ல, கழுதைன்னு சொன்னல, கழுதை பாலில் சனிக்கிழமை சனிக்கிழமை குளிச்சிருவேன். அது வந்து கிளியோபாட்ரா அப்படிதான் இளமையா இருந்தாங்களா. So thank you so much மா.
Thank you thank you so much. நன்றி நன்றி ஊடக நண்பர்களே, நன்றி. Thank you so very much.
Sorry, நான் வந்து ஊருக்கு போயிட்டு இருக்கோம், கொஞ்சம் லேட் ஆச்சு, அதனால தான் கொஞ்சம் சீக்கிரம் முடியுது.
Yes yes, நன்றி நன்றி. தங்களா வரத்தான் செய்யும்.
இல்லை இல்லை, I am good with that.
and அதனால வந்து நன்றி தான். ஏன்னா அவரை தனியாக கூட்டு போய் பிரான்ஸ் எதுவும் பண்ணிடாதீங்கடா, நம்ம அண்ணன்டா அவரு, கல்யாணம் வேலை ஆகலையா அவருக்கு. நன்றி நன்றி
இல்லைம்மா, அவரை நம்பி யாரும் இல்லைம்மா ஆக்சுவலி இப்போ. நான் சொல்லுப்பா, நான் சொன்ன அவங்க வந்து யாரோ கண்டுபிடிச்சு கொடுக்க சொல்றேன், அவர் சொல்றாரு செய்ய சொல்றாரு.
நன்றி நன்றி. Thank you so much. எப்பவுமே சார் நீங்க பேசும்போது நான் ஒரு 2 செகண்டாச்சும் கண்ணை மூடிட்டு கேட்பேன். Your voice doesn't age at all sir. அவன் என் பாயிண்ட்டை தூக்கிட்டான், நான் அந்த டப்பிங் பத்தி பேசணும்னு நினைச்சேன். But thank you so much. K Gnanavel Raja மற்றும் நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிப்புல தங்கலான் வெற்றி விழால சந்திப்போம். ஆகஸ்ட் 15 முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில். வருகை தந்த மாளவிகா.